உலக அரங்கில் நெருங்கிய நண்பர்கள், ஆனால் திடீரென ஒரு திருப்பம். தனது நண்பர் நெதன்யாகுவின் இஸ்ரேல் கத்தார் மீது நடத்திய தாக்குதலை பிரதமர் மோடி கண்டிக்கிறார். இதன் பின்னணியில் உள்ள உண்மையான காரணம் என்ன? வாருங்கள் பார்க்கலாம். வணக்கம். சமீபத்தில் இஸ்ரேல் கத்தாரின் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து வான்வழி தாக்குதல் நடத்தியது. ஆனால் உலகை ஆச்சரியப்படுத்தும் விதமாக பிரதமர் மோடி கத்தார் ஷேக்கை தொலைபேசியில் அழைத்து இந்த தாக்குதலை இறையாண்மையை மீறிய செயல் என்று கண்டித்தார். இஸ்ரேலின் பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் செய்தி தெளிவாக இருந்தது. இந்தியா ஏன் இந்த அசாதாரணமான நிலைப்பாட்டை எடுத்தது? நிபுணர்கள் மூன்று முக்கிய காரணங்களை குறிப்பிடுகின்றனர். முதலாவதாக, இந்தியாவின் அடிப்படை கொள்கை. மற்றொரு நாட்டின் எல்லைக்குள் நடக்கும் எந்தவொரு இராணுவ நடவடிக்கையையும் இந்தியா எப்போதும் இறையாண்மை மீறலாகவே கருதுகிறது. இது இந்தியாவின் நிலையான வெளியுறவுக் கொள்கையாகும். இரண்டாவதாக, கத்தாருடனான முக்கியத்துவம் வாய்ந்த உறவு. இந்தியாவின் எரிசக்தி தேவைகள், வர்த்தக வழித்தடம் மற்றும் நமது எட்டு முன்னாள் கடற்படை அதிகாரிகளை கத்தார் விடுவித்ததை நினைவிருக்கிறதா? கத்தாருடனான இந்த வலுவான உறவை பேணுவது இந்தியாவிற்கு அவசியம். மூன்றாவதாக, பாலஸ்தீன விவகாரத்தில் அழுத்தத்தை குறைப்பது. அரபு நாடுகள் இந்தியாவை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பேசும்படி வலியுறுத்தி வருகின்றன. இந்த அறிக்கை மூலம் இஸ்ரேலை நேரடியாக எதிர்க்காமல் அந்த அழுத்தத்தை இந்தியா குறைத்துள்ளது. அப்படியானால் இந்திய இஸ்ரேல் உறவு பாதிக்கப்படுமா? நிச்சயமாக இல்லை. மோடியின் இந்த அறிக்கைக்கு அடுத்த நாளே இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரு புதிய முதலீட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. எனவே மோடியின் இந்த நடவடிக்கை இஸ்ரேலுக்கு எதிரானது அல்ல, மாறாக இந்தியாவின் ராஜதந்திர நலன்களை பாதுகாக்கும் ஒரு புத்திசாலித்தனமான செயல். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.